மத்திய அரசு பொதுமக்களுக்கு தேசிய சுகாதார திட்டங்களை திறம்பட செயல்படுத்தி வரும் அதே வேளையில் மருந்து மாத்திரைகள் குறைவான விலையில் கிடைக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் மக்கள் மருந்தகங்களை தொடங்கி நடத்தி வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளாக நாமக்கல் மாவட்டத்தில் பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகங்கள் பொதுமக்களை அதிக அளவில் சென்றடைந்துள்ளன. இதற்காக வடிவமைக்கப்பட்ட பிரத்யேக செயலியை பதிவிறக்கம் செய்து அருகிலுள்ள மக்கள் மருந்தகங்களை நாம் கண்டறியலாம். இங்கு விற்கப்படும் மருந்துகளின் விலைகள் வெளிச்சந்தையில் கிடைக்கும் மருந்துகளின் விலையை விட 50% முதல் 80% வரை குறைவாக உள்ளன. மருந்துகளின் தரத்தை உறுதி செய்வதற்காக உலக சுகாதார அமைப்பின் சிறந்த உற்பத்தி நடைமுறைகள் தொடர்பாக சான்றளிக்கப்பட்ட உற்பத்தியாளர்களிடமிருந்து மருந்துகள் கொள்முதல் செய்யப்படுகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள 20க்கும் மேற்பட்ட மக்கள் மருந்தக கடைகளில் குறைந்த விலையிலான ஜெனரிக் மருந்துகளை வாங்கி பயன்படுத்துவது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது என பொதுமக்கள் கூறுகின்றனர்.
என்னோடய பேர் சுந்தரங்க. நான் எரும்பட்டி பக்கத்தில் முட்டாஞ்செட்டிங்கிற ஊருங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி 10-15 வருஷம் ஆகுதுங்க. இந்த மக்கள் மருந்தகம் வர்றதுக்கு முன்னாடி ப்ரைவேட்டில் வாங்கி சாப்பிட்டேங்க. மாதம் 4000 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ இந்த மக்கள் மருத்துவம் வந்ததுக்கப்புறம் ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே வருதுங்க. இப்போ வந்து எனக்கு சுகர் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேங்க. இந்த ஹார்ட்டு பிரச்சனைக்கு உள்ள மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க. நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு 5-6 வருஷமாக இதே தாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்குதுங்க.
என் பேர் வந்து கனகராஜ். நாமக்கல்லில் தான் இங்கே தான் குடியிருக்கோம். எனக்கு வந்து ஒரு 20 வருஷமாக sugar, BP, cholesterol, heart problem எல்லாம் இருக்குது. நான் வந்து மக்கள் மருந்தகத்தில் மருந்து பூரா வாங்கிட்டு இருக்கேன். அங்கே வெளியில் டாக்டர் என்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறாங்களோ அந்த மருந்தை அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் கொண்டாந்து காமிச்சு அதே மருந்து மக்கள் மருந்தகத்தில் எனக்கு கொடுக்குறாங்க. விலையும் வந்து அதை விட 4 மடங்கு இங்கே விலை கம்மியாக இருக்குது. சரியாக இருக்குது எனக்கு.
என் பேர் சுகன். நாங்கள் நாமக்கல்லில் மோகனூர் சாலையில் மக்கள் மருத்துவ மெடிக்கல்னு சொல்லிட்டு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். வெளி மார்க்கெட்டில் இருந்து நம்ம இங்கே வாங்குறதெல்லாம் பாதி விலைக்கு மேலே விலை குறைவாக வருது. இது காரணம் பார்த்திங்கன்னா மத்திய அரசில் நமக்கு மானியமாக கொடுக்கறனால இந்த அளவுக்கு விலை இந்த அளவுக்கு குறைவாக உங்களுக்கு கிடைக்குது. இதனால் மக்கள் நிறைய பேர் பயனடைகிறாங்க, நிறைய பேர் வந்து வாங்கிட்டும் இருக்காங்க.
மக்கள் மருந்தகங்கள் தரமான மருந்துகளை பொதுமக்களுக்கு மலிவு விலையில் கிடைக்கச் செய்வதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளன. நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் சுகாதார பராமரிப்பு சென்றடைவதை இந்த திட்டம் உறுதி செய்துள்ளது. இந்த திட்டம் மேலும் வளர்ச்சி பெற்று பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவதில் சிறப்பான பங்களிப்பையும் அளித்து வருகிறது. இதனால் ஏராளமானோர் பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகங்களில் மருந்துகளை வாங்கிச் செல்கின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.